ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் முடிவுரை நாம் ஐம்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தை முடித்துவிட்டு கடைசி அத்தியாயத்திற்கு மூலநூலில் அதாவது ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் வருகிறோம் இதில் முடிவுரையாக சொல்லும் போது மராத்திய புனித நூல்களில் உள்ளபடி இதுவரை உள்ள அத்தியாயங்களில் கூறப்பட்டுள்ள விஷயங்களை பாடல்களாக அட்டவணைப்படுத்தி எழுதப் போவதாக கூறியிருந்தார் ஆனால் துரதிருஷ்டவசமாக அம்மாதிரி அட்டவணை ஹேமத் பந்தின் எழுத்து பிரதிகளில் இல்லை எனவே பாபாவின் ஆசி பெற்ற சிறந்த பக்தரான தானாவை சேர்ந்த மாஜி மம்மல்தார் திரு பி வி தேவ் என்பவர் அதை அமைத்து வழங்கினார் ஆங்கில புத்தகங்களில் புத்தகங்களில் ஆரம்பத்தில் அட்டவணை கொடுத்து ஒவ்வொரு அத்தியாயத்தில் கண்டுள்ளவற்றை அதன் தலைப்பில் கொடுப்பது போல் இந்த அத்தியாயத்தில் கண்டுள்ளவற்றை அட்டவணையின் கடைசியாக கருத வேண்டாம் எனவே இதை முடிவுரையாக கருதுவோம் துரதஷ்டவசமாக இந்த அத்தியாயத்தின் கையெழுத்து பிரதியை சரிபார்த்து அச்சிடும் வரையில் திரு ஹேமந்த் உயிருடன் இல்லை அது அச்சகத்துக்கு அனுப்பப்படும் சமயம் திரு தேவ் அவற்றின் முடிவற்ற நிலைமையும் சில இடங்களில் புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருப்பதையும் கண்டார் ஆயினும் அது அவ்வாறே பிரசுரிக்கப்பட்ட வேண்டியதாயிற்று அவற்றின் முக்கியமான தலைப்புகள் இங்கு சுருக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளன அதில் முதலாவது சத்குரு சாயி மகிமை விருப்பு வெறுப்பு இல்லாதவரும் உயர்வு தாழ்வுகளை கருதாவரும் கருதாவரும் எவருக்கு பக்தர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக காணப்படுகிறார்களோ எவர் உயிரினங்கள் எல்லாவற்றிலும் எவ்வித பேதமுமின்றி கலந்து நிற்கிறாரோ எவர் இந்த அண்ட சராசரங்களில் உள்ள அசையும் அசையா பொருட்கள் பகவான் பிரம்மனுடைய ரூபத்தில் உண்டாக்கி வீடுகள் அரண்மனைகள் மற்றும் ஆகாயம் இவை யாவற்றையும் சூழ்ந்து நிற்கிறாரோ அந்த ஸ்மர்த்த சாயை சாஷ்டாகமாக நமஸ்கிக்கிறோம் அவரை நினைத்தாலும் சரணடைந்தாலும் அவர் நமது எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி நம்மை வாழ்வின் லட்சியங்களை அடை செய்கிறார் லோகாயத இச்சைகளாகிய இந்த சமுத்திரத்தை கடப்பது மிக கடினம் மோகம் என்ற அலைகள் உயர்ந்து தீய எண்ணங்களாகிய கரையை நோக்கி ஓடி மோதுகின்றன அதலால் நமது மன வலிமையாகிய மரங்கள் வேருடன் வீழ்த்தப்படுகின்றன அகங்காரம் என்னும் காற்று கடுமையாக வீசி கடலை கொந்தளிக்க செய்கிறது வெறுப்பு கோபமாக முதலைகள் பயமின்றி தெரிகின்றன நான் எனது என்ற எண்ணங்களும் மற்ற சம்சயங்களும் நீர்ச்சுவல்களாக இடையராத சுற்றி திட்டுதல் விருத்தல் பொறாமை ஆகிய எண்ணற்ற மீன்கள் அங்கு விளையாடுகின்றன இவ்வளவு பயங்கரமானதாகவும் பொடுமையானதாகவும் இந்த கடல் இருந்தாலும் சத்குரு இதை அழிக்க வல்லவர் அவரது பக்தர்கள் அதை பற்றி பயமடைய வேண்டியதில்லை நமது சத்குரு இந்த கடலை பத்திரமாக கடப்பதற்கு வேண்டிய படகு போன்றவர் அடுத்ததாக பிரார்த்தனை இப்போது நமது சாய்பாபாவின் முன்னே முழுவதுமாக விழுந்து அவர் பாத கமலங்களை பற்றி கொண்டு கீழ்கண்டவாறு எல்லோரும் எல்லாவற்றிற்குமாக பிரார்த்திப்போம் எங்களது மனம் கண்டவாறு அலையாமல் தங்களை தவிர வேறு எதையும் விரும்பாமல் இருக்கட்டும் இந்த சரித்திரம் எல்லோருடைய இல்லங்களிலும் இருந்து தினசரி பாராயணம் செய்யப்படடும் இதை தினமும் முறையாக படிப்பவர்களின் துயரங்களை தீருங்கள் பலஸ்ருதி பலன் இச்சரிதம் படிப்பதால் நீங்கள் பெறும் பலன்களைப் பற்றி சில வார்த்தைகள் புனித கோதாவரி நதியில் குளித்துவிட்டு ஹீரடியில் உள்ள சமாதி மந்திரி உள்ள பாபாவின் சமாதியை வணங்கி தரிசித்து இந்த சரித்திரத்தை படிக்கவோ அல்லது கேட்கவோ வேண்டும் இதை செய்தால் உங்கள் உடல் பொருள் ஆவியை தாக்கும் தீங்குகள் மறையும் தற்செயலாக சாயின் கதைகளை நினைப்பதன் மூலம் உங்கள் அறியாமலேயே நீங்கள் ஆன்மீக வாழ்வில் விருப்பம் கொண்டு இச்சரித்திரத்தை ஆர்வமுடன் படித்தால் உங்கள் பாவங்கள் அழிக்கப்படும் ஜனன மரண சூழலை ஒழிக்க நீங்கள் விரும்பினால் சாயின் சரிதங்களை பாராயணம் செய்து அவரை நினைத்து அவரது திருவடிகளில் உங்களை சேர்த்து கொள்ளுங்கள் நீங்கள் சாயி சரித சாகரத்தில் மூழ்கி மேலெழுந்து அதன் இன்பத்தை மற்றவர்களுக்கு கூறும்போது நீங்கள் அவற்றின் புது புது நித்திய சுதந்திரத்தை உணர்ந்து மற்றவர்களையும் தொல்லையிலிருந்து காப்பீர்கள் சாயின் உருவையே நீங்கள் தொடர்ந்து தியானித்தால் நாளடைவில் உருவம் மறைந்து உங்கள் தன்னொரு கலந்து மறந்துவிடும் தன்னை அறிதலும் பிரம்மத்தை உணர்தலும் மிக கடினம் ஆனால் சகுன பிரம்மவாகிய சாயின் உருவத்தின் மூலம் வழிபட்டால் உங்கள் பிரம்ம உணர்வின் முன்னேற்றம் எளிதாகும் பக்தனானவன் தன்னை சாயிடம் பரிபூர்ண சரணாகதியாகிவிட்டால் தன்னுடைய தனித்தன்மையை இழந்து அவருடன் ஐக்கியமாகி கடலுடன் நதி சங்கமிப்பது போல அவருடன் ஒன்றாகிறான் கனவிலோ உறக்கத்திலோ அல்லது வீழ்த்திருக்கும் நிலையிலோ இவ்வாறு அவருடன் இரண்டற கலந்தால் நீங்கள் சம்சார மந்தத்தை ஒழிக்கிறீர்கள் யாராயினும் குளித்துவிட்டு அன்புடனும் உண்மையுடனும் அதை ஒரு வாரத்திற்குள் படித்து முடித்தால் அவர்களை பீடித்த கேடுகள் மறையும் படிக்க கேட்பவர்களும் வரும் அபாயங்களும் நீக்கப்படும் இதை பாராயணம் செய்து செல்வத்தை விரும்புபவன் செல்வத்தையும் நல்ல வியாபாரிகள் வியாபாரத்தில் வெற்றியும் அடைவர் உண்மைக்கும் பக்திக்கும் தகுந்தவாறே பலன்களும் அமையும் இவைகள் எவ்விதமான அனுபவமும் இல்லை இச்சரித்திரத்தை பக்தியுடன் படித்தால் சாய் மனம் மகிழ்ந்து உங்கள் அறியாமையும் ஏழ்மையும் நீக்கி உங்களுக்கு ஞானமும் செல்வமும் சேமமும் நல்குவார் கருத்தூன்றி மனத்துடன் ஒவ்வொரு நாளும் ஒரு அத்தியாயம் படித்தால் அது எல்லையற்ற ஆனந்தத்தை கொடுக்கும் தனது நலனை எவன் மனதில் கொண்டுள்ளானோ அவன் கட்டாயம் கவனமாக படிக்க வேண்டும் தொடர்ந்து பிறவைகளில் ஒவ்வொரு பிறவைகளும் எப்போதும் சந்தோஷமாக அவன் சாயை நினைப்பான் முக்கியமாக குரு பௌர்ணமி கோகுலாஷ்டமி ஸ்ரீராம நவமி நவராத்திரி பாபா பிறந்த தினங்களில் சரித்திரம் வீடுகளில் பாராயணம் செய்யப்பட வேண்டும் இதை கவனமுடன் படித்தால் உங்கள் ஆசைகள் நிறைவேற்றப்படும் அவர் பாத கமலங்களை உங்கள் மனதால் நினைத்தால் சம்சார சாகரத்தை சுலபமாக கடப்பீர்கள் இதை கற்பதால் நோயாளிகள் குணமுற்று திடக்காத்திரமடை ஏழைகள் செல்வம் அடைவர் கீழ்நிலையில் உள்ளோரும் நசுக்கப்பட்டோரும் உன்னத நிலை அறிவர் பெறுவர் மனம் சலனங்களிலிருந்து விடுபட்டு ஒரு நிலைப்படும் நல்ல அன்பும் பக்தியும் உள்ள வாசகர்களே கேட்போரே உங்களை வணங்குகிறோம் வணங்கி ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம் தினமும் மாத கணக்கிலும் படித்த சாயின் கதைகளை ஒருபோதும் மறக்காதீர்கள் நீங்கள் எவ்வளவு ஆவலுடன் படிக்கிறீர்களோ அல்லது கேட்கிறீர்களோ அவ்வளவு நாங்கள் சாயினால் உற்சாகமூட்டப்பட்டு உங்களுக்கு சேவை செய்வதிலும் உதவியாக இருப்போம் இதன் ஆசிரியர் வாசகர் இருவரும் ஒத்துழைத்து உதவி செய்து கொண்டு மகிழ்ச்சி சேர வேண்டும் அடுத்ததாக பிரசாத் யாசனா பிரசாதம் கோரல் கீழ்கண்ட பிரசாதம் அல்லது உடவி கோரி பிரார்த்தித்து இவ்வத்தியாயத்தை முடிக்கிறோம் வாசகரும் பக்தர்களும் சாயின் பாத கமலங்களை சர்ப பக்தி பூர்வமாக நினைக்கட்டும் சாயின் உருவம் அவர்கள் கண்களில் நிலைக்கட்டும் அவர்கள் சாய் பாபாவை எல்லா உயிர்களிலும் காணட்டும் ததாஸ்து அப்படியே நடக்கட்டும் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அடுத்ததாக ஆரத்தி ஜீவன்களுக்கு மகிழ்ச்சியை வழங்கும் ஓ சாய் பாபா தங்களுக்கு தீப ஆராதனை செய்கிறோம் தங்களுடைய சேவார்த்திகளுக்கு பக்தர்களுமான எங்களுக்கு தங்கள் பாதார விந்தங்களில் அமைதியை கொடுங்கள் ஆசைகளை அழித்து தங்களது ஆத்மாவுக்கு உள்ளேயே தாங்கள் கலந்து வேண்டுவோர் கிரவினை காட்டுகிறீர்கள் பேரார்வத்துடன் ஆர்வத்துடன் விரும்பினோருக்கு தாங்கள் அனுபவங்களையும் அல்லது உணர்வுகளையும் கொடுக்கிறீர்கள் ஓ அன்புள்ள கொண்டோரே தங்கள் சக்தி அத்தகையது தங்கள் திருநாம ஸ்மரணை எங்களை சம்சார பயங்களை போக்குகிறது தங்களது லீலைகள் ஆழங்காண முடியாதவை எப்போதும் ஏழைகளுக்கும் ஆதரவு அற்றோர்களுக்கும் அருள்கிறீர் இந்த கலியுகத்தில் சர்வ வியாபியான தத்தாவாக்கிய தாங்கள் சகுன பிரம்மமாக உண்மையில் அவதித்தீர் வியாழக்கிழமை தோறும் தங்களிடம் வரும் பக்தர்களை கடவுளின் திருவிழர்களை காண செய்து அவரின் சம்சார பயங்களை போக்குங்கள் ஓ இறைவனுக்கெல்லாம் இறைவனே எனது செல்வங்கள் யாவும் தங்களது சேவையில் இருக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறேன் சாதக பறவைக்கு மேகங்கள் சுத்தமான நீரை அளிப்பது போல மாதாவுக்கு மகிழ்வில் உணவளித்து தங்கள் வாக்கை நிலை நிறுத்துங்கள் ஆமின் சாயை அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் நன்றி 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 அடுத்ததாக அடுத்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாய் பாபாவோடைய அஷ்டோத்திர நாமாவளிங்க ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம் இன்னும் ஒரு கூடுதலான தகவலோடு என்னுடைய சொந்த அனுபவங்களோடு சந்திக்கலாம் நன்றிங்க ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்